Hi hello viewers, welcome to my channel. இன்னைக்கு டாபிக்ல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நிறைய பேர் ஹெர்பலைஃப்ல இருக்கிற ஃபார்முலா ஒன்று எடுத்து வெயிட் லாஸ் பண்றாங்க. ஆனா எந்தெந்த ப்ராப்ளம் இருக்கிறவங்க எந்தெந்த ஃபிளேவரை எடுத்துக்கிட்டா அவங்களுக்கு வெயிட் லாஸும் சரி, அவங்க ப்ராப்ளத்துக்கு நல்ல ஒரு சொல்யூஷன் கிடைக்கும் அப்படின்னு தெரியாமலே எடுத்துட்டு இருக்கீங்க. இந்த வீடியோல எந்த Formula 1 எந்த ப்ராப்ளம் இருக்கிறவங்க எடுக்க கூடாது, எடுக்கலாம் அப்படிங்கறத பத்தி தான் நான் பிரீஃபா எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். ஸோ வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டா இருக்கும், ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அண்ட் வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க ஹெர்பலைஃப் ஃபுட்டை எடுத்து வெயிட் லாஸ் பண்ணணும், வெயிட் கெயின் பண்ணணும், டயபெட்டிஸ்க்கு நான் இந்த ஃபுட்டை சஜஷன் பண்ணணும், நான் தைராய்டுக்கு இந்த ஃபுட்டை எடுக்கலாமா அப்படின்னு நிறைய டவுட் இருந்ததுன்னா கண்டிப்பா டிஸ்பிளேல தெரியுற இந்த நம்பர் கால் பண்ணுங்க. எங்க டீம்ல இருக்கிற வெல்னஸ் கோச்சஸ் உங்களுக்கு இந்த ஃபுட்டெல்லாம் எப்படி பர்ச்சேஸ் பண்ணணும், இந்த ஃபுட்டை எப்படி ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத உங்களுக்கு பிரீஃபாவே ஹெல்ப் பண்ணி கைட் பண்ணுவாங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ நம்ம ஹெர்பலைஃப் ஃபுட்டை வெயிட் லாஸ் பண்ணணும்னாலும் சரி, வெயிட் கெயின் பண்ணணும்னாலும் சரி, டயபெட்டிக்கா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு கால்சியம் டெஃபிஷியன்சி இருக்கு அப்படின்னா கண்டிப்பா நீங்க ஃபார்முலா 1ல எந்த ஃபிளேவரை சஜஷன் பண்ணா அவங்களுக்கு ஈஸியா நல்லா சப்போர்ட் கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா வெனிலா ஃபிளேவர். 19 விட்டமின்ஸ் மினரல்ஸ் இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா கால்சியம் ஆட் ஆகி வந்திருக்கு. இந்த கால்சியம் இருக்கிறதால அவங்களுக்கு போன் ரிலேட்டடான பெயின் இல்லாம நல்ல ஒரு ரிலீஃபோட இருப்பாங்க. ஸோ கால்சியம் டெஃபிஷியன்சி இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா இந்த வெனிலா ஃபிளேவரை சஜஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா லோ ஃபேட். நம்ம ஃபார்முலா 1ல 9 ஃபிளேவர் இருக்கு. இந்த 9 ஃபிளேவர்லயும் ரொம்ப கம்மியா இருக்கிற ஃபேட் எந்த ஃபிளேவர்னு பாத்தீங்கன்னா நம்ம மேங்கோ ஃபிளேவர் தாங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா லோ சோடியம். இப்போ நிறைய பேர் சோடியம் நான் எடுத்துக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. ஆனா நான் வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்கன்னா கண்டிப்பா அவங்களுக்கு ஆரஞ்சு ஃபிளேவரை சஜஷன் பண்ணலாம். அந்த ஆரஞ்சு ஃபிளேவர்ல பாத்தீங்கன்னா லோ சோடியம் தான் கொடுத்துருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா சோடியம் ரொம்ப கம்மியா இருக்கிறதால சோடியம் எடுத்துக்க கூடாது அப்படின்னு சொல்றவங்களுக்கு இந்த ஆரஞ்சு ஃபிளேவர் ரொம்பவே சப்போர்ட் பண்ணும். இப்ப நியூட்ரிஷன் ஃபுட்டை எடுக்க வரவங்களுக்கு காப்பர் டெஃபிஷியன்சி இருக்கு, எனக்கு காப்பர் ரொம்பவே கம்மியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வராங்க அப்படின்னா இந்த 9 ஃபிளேவர்ல ஹை காப்பர் இருக்கிற ஃபுட் எதுன்னு பாத்தீங்கன்னா இந்த ரோஸ் கீரும் பானும் தாங்க. இந்த ஃபிளேவரை நீங்க அவங்களுக்கு கண்டிப்பா சஜஷன் பண்ணும்போது அவங்களுக்கு ஈஸியாவே காப்பர் டெஃபிஷியன்சி இல்லாம இருக்கிறதுக்கு இந்த ஃபிளேவர் ரொம்பவே சப்போர்ட் பண்ணும். ஸோ இப்போ சொல்ல போற ஒரு ஃபிளேவர் பார்த்தீங்கன்னா ரொம்பவே முக்கியமானது லோ கொலஸ்ட்ரால். இப்போ நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ஹார்ட் அட்டாக் வரதுக்குலாம் நிறைய சான்சஸ் இருக்கு. இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொலஸ்ட்ரால் கம்மியா இருக்கிற ஃபுட் தான் கொடுக்கணும். அப்போ நாம என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம ஃபார்முலா 1ல இருக்கிற குல்ஃபி ஃபிளேவரை சஜஷன் பண்ணும்போது அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஈஸியாகவே கொலஸ்ட்ராலும் கம்மியாகும். நான் சொன்னதை காட்டிலும் அதிகமான நியூட்ரிஷன் இருக்கிற ஒரு ஃபுட்டு எதுன்னு பார்த்தீங்கன்னா சாக்லேட் ஃபிளேவர் தாங்க. இப்போ வெயிட் கெயின் பண்ணணும்னு வரவங்களுக்கு கண்டிப்பாக இந்த சாக்லேட் ஃபிளேவரை சஜஷன் பண்ணுங்க. ஏன்னா இதில் கேலரி பேசஸ் பார்த்தீங்கன்னா இருக்கிற ஃபிளேவர்ஸை விட இதில் 267 கேலரிஸ் அதிகமாகவே இருக்கு. ஸோ வெயிட் கெயின் பண்ணுறவங்களுக்கு நான் எல்லா நியூட்ரிஷனுமே எனக்கு அதிகமாக கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு சாக்லேட் ஃப்ளேவரை கண்டிப்பாக கொடுக்கலாம். இவங்களுக்கு சாக்லேட் ஃப்ளேவர் ரொம்பவே சப்போர்ட் பண்ணும். ஸோ இது வரைக்கும் நீங்கள் ஹெர்பலைஃப்ல இருக்கிற ஃபார்முலா 1ல ஃப்ளேவர் தான் வேற, ஆனால் இன்கிரீடியன்ஸ்லாம் ஒன்று தான் நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. அப்பதான் நான் அடுத்த இன்ஃபர்மேஷன் கொடுக்கறதுக்கு எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே போல் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Tata, bye bye.